நம்ம சென்னையிலேருந்து வந்திருக்கிறோம். ஃபண்டு சீட்டு வந்து நாங்கள் அங்கே ஒரு 100 சீட்டு பிடிச்சிருக்கிறோம். அதுக்காக நாங்கள் சிவகாசி டைரெக்டாக வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இங்கே வந்து ஜெய் கணேஷ் பட்டாசு கடைக்காக நம்ம வந்திருக்கோம். சரிங்களா? இங்கே வந்து நம்ம 3500 ரூவா பெருமானம் உள்ள பொருளை வந்து நமக்கு வந்து 3000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம 100 பேருக்கு எடுக்கிறதுனால ஒரு 45 ஐட்டம் உள்ள பாக்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை நான் ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சரிங்களா? இது எலக்ட்ரிக் கம்பி செல்ஃபி ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நியூ ட்ரெண்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்னமோ சக்கரை மாதிரி வருங்க, சூப்பராக இருக்கும்ன்றாங்க. எலக்ட்ரிக் ஸ்பார்க்கு, இது 30 சென்டிமீட்டர் உள்ளதுங்க. இது க்ரோன் சக்கரா டீலக்ஸு, சோட்டா பீம் கூட இருக்கார் பாருங்கள். இது க்ரோன் சக்கரா ஸ்பெஷல். இது வந்து மினி சோட்டா பீம், சோட்டா சிங்கிள் சோட்டா. இது வந்து மதுரைக்கு மல்லி தான் ஃபேமஸ்ஸு, சிவகாசிக்கு அந்த மல்லியை கொண்டு வந்துருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்குங்க. கிங் ஆஃப் கிங்கு பாருங்க, அருமையான பட்டாசு. ஹெலிகாப்டருங்க. இது 90s வாலான்னு புதுசான ஒரு பட்டாசு, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் வித்தியாசமாக நம்ம இப்போ வந்து கொஞ்சம் பார்த்துருக்கோம். நியூ அரைவல் அது. ஷார்ட்டை டிம்பிருங்க. ஃபேன்சி வெடி 2 இன்ச்சு. இது 3 பால், 3 கலரில் அடிக்கும். ரெட் ரோபோன்னு ஒன்று. இது லேப்டாப்பு, குழந்தைங்களுக்கு நம்ம பத்தி பொட்டி மாதிரி வைப்பீங்க இல்லையா, லேப்டாப். இது 7 ஷாட்டு. இது ஐயனில் 6, சூப்பராக இருக்கும். இது வந்து என்னென்னா வித்தியாசமான முறையில் இருக்குது. இது பீக்காக்கு, ஸ்மால் பீக்காக், அழகாக பறந்து காட்டுது. மணி பேங்க்கு சிவகாசிக்கு கொண்டு வந்திருக்காங்க, பேங்கை இருக்கும். இது ஆட்டோ பாம். இது 2 சவுண்டு.
10 10 ஒரு பண்டல் அப்படியே வந்துருக்குங்க. 2 இன்ச் பென்ஸ் 3 இருக்குதுங்க, 3 பீஸ் இருக்குது. அசோகா ஃப்ளவர் பாட்டுங்க. சுங்குப்பிரியா அது சொல்லுவீங்கன்னு பார்த்தேன், உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. லெமன் ட்ரீ, எலுமிச்சை தோட்டம், கலர் கலராக இருக்கும் பாருங்க. இது கலர் கொட்டி தாங்க மேட்ரு. 30 சாட்டி வச்சா 30 அடி அடிக்குங்க. பாருங்க, நமக்காக 45 ஐட்டங்களை ஒரு 3000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஃபண்டு சீட்டுக்காக மொத்தம் எடுத்துகிட்டு போகிறோம். 100 ஃபண்டு சீட்டுக்கு மொத்தமாக வாங்கிட்டு போகிறோம். பார்த்துக்கோங்க, அருமையான பட்டாசுகள். அடுத்த முறை உங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஆர்டர் கொடுக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும் மாதிரி இருக்கும்.